எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்னோடய மார்னிங் ரொட்டீன் தான் எப்போதும் போல் பார்க்க போகிறீங்க. இதான் இன்றைக்கி போட்ட கோலம். எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். சிம்பிளாக தான் போட்டிருந்தேன். இன்றைக்கி நல்லா மழை, அதில் மழை விட்டோன்னா போட்டேன். இது வந்து மொதல் நாள் எடுத்தது. இட்லிக்கு ஊற போட்டிருந்தேன். சாமரிசி, வரகரிசி, குதிரைவாலி, தெனை அரிசி, இது நாலுத்தையும் ஒன்றா கலந்து ஊற வச்சுருந்தேன் இட்லிக்கு. இட்லி தோசை ரெண்டுமே நல்லாயிருக்கும். இந்த சாமை, இந்த நாலு அரிசியும் கலந்தது, சாமை, குதிரைவாலி, தெனை, வரகு, நாலுத்துலேயும் 2 டம்ளரு. இட்லி அரிசியில் 2 டம்ளர். இட்லி அரிசினால் நான் ரேஷன் அரிசி தான் போட்டேன். அதில் 2, இது 3/4 டம்ளர் உளுந்து, வெந்தயம் எல்லாம் சேர்த்து நல்லா 4-5 வாட்டி களைஞ்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் நல்ல தண்ணி ஊற்றி நல்லா ஒரு 3 மணி நேரம் ஊற போட்டிருந்தேன். 3 மணி நேரம் கழித்து எல்லாத்தையும் ஒன்றாவே போட்டு அரைச்சி எடுத்துட்டேன். நேற்று ஒரு 8 மணி போல் தான் அரைச்சேன். இந்த அளவுக்கு மசிஞ்சால் போதும். ஆஃப் பண்ணிட்டு எடுத்து ஊற்றிக்கலாம். அவ்வளோதான். இந்த மாவு அரைக்கும் போதே உப்பு போட்டிருக்கணும், நான் மறந்துட்டேன். அதனால் இப்போ கழுவும் போது அதில் உப்பு போட்டு ஒரு சுற்று ஓட விட்டுட்டு அப்படியே கழுவி அதில் ஊற்றி கரைச்சிக்கிட்டேன். நீங்கள் மாவு அரைக்கும் போதே இந்த உப்பை சேர்த்துக்கலாம், நான் மறந்துட்டேன். இப்போ நல்லா எல்லா இடத்துலையும் படுற அளவுக்கு நல்லா மாவை இந்த அளவுக்கு கரைச்சி, எனக்கு கொஞ்சம் அதிகமாக இருந்தது, ரெண்டு பாத்திரத்தில் வச்சுக்கிட்டேன்.
ரெண்டு பாத்திரத்தில் ஊற்றி மூடி வச்சுட்டேன்.
ஒரு இதை ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன்.
அவ்வளோதான். இது நெக்ஸ்ட் டே. இன்றைக்கி பிரம்மமுகூர்த்த தீபம் ஏற்றணுன்ட்டு 3:30க்கெலாம் எழுந்திரிச்சிட்டேன். எல்லாம் ஏற்றி சாமிலாம் கும்பிட்டுட்டு மணி வந்து 4:30 ஆக போணுச்சு, 4:20. வெளியில் போய் பார்த்தேன், நல்லா மழை பெஞ்சிட்டு இருந்தது.
கொஞ்ச நேரம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் உள்ளே வந்துட்டேன்.
இன்றைக்கி வாழைப்பூ செய்யலான்ட்டு வாழைப்பூவை சுத்தம் பண்ணலான்ட்டு எடுத்திருந்தேன். அதுக்கப்புறம் மணி ஒரு 5 மணி ஆனது. அப்போ தான் ஒரு காஃபி போட்டு குடிக்கலான்ட்டு காஃபி போட்டுக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் இந்த வாழைப்பூலாம் சுத்தம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் போய் கொஞ்ச நேரம் படுத்துட்டேன். ஒரு 6:30 போல் தான் எழுந்திரிச்சி மறுபடியும் சமைக்க ஆரம்பித்தேன்.
ஃபஸ்ட்டு நான் காஃபியை போட்டு குடிச்சிட்டு, ரொம்ப குளிர் தாங்க முடியல, காஃபியை போட்டு குடிச்சிட்டு அதுக்கப்புறம் வாழை பூவை ரெடி பண்ணி வச்சுருந்தேன். மோர் தண்ணியில் போட்டு அரிஞ்சு போட்டு வச்சுருந்தேன். அப்புறம் பீக்கங்காய் குழம்பு தான் இன்றைக்கி, அதுக்கு அரிஞ்சு வச்சுருந்தேன். அதெல்லாம் அரிஞ்சிட்டு காலையில் தோசைக்கு சாம்பார் தான் ரெடி பண்ணியிருந்தேன். பாசிப்பருப்பு போட்டு வைக்கிறது தான். வெங்காயம், தக்காளி, பூண்டு எல்லாம் அரிஞ்சு போட்டு வேக வச்சுட்டேன். இது நேற்று அரைச்ச மாவு நல்லா பொங்கி வந்திருந்தது, நல்லா இருந்துச்சு. நல்லா பொங்கி நல்லா வந்திருந்தது. மாவு நல்லா சாஃப்டாக இருந்துச்சு. இப்போ இது தோசை ஊற்றிடலாம். நல்லா தோசை எந்த அளவுக்கு மெலிசாக இருக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்துச்சு. நீங்களே பாருங்கள் எவ்வளோ பெருசாக நல்லா மெலிசாக, இன்னும் கூட மெலிசாக தேய்க்கலாம் போல இருக்கு. நான் மாவு கொஞ்சம் அதிகமாக ஊற்றிட்டேன், நல்லா மெலிசாக வந்தது. அப்புறம் பக்கத்தில் ஒலை கொதிச்சுட்டு நல்லா அரிசி போட்டிருந்தேன். தோசைக்கு சாம்பார் தான், பாசிப்பருப்பு சாம்பார். குக்கரில் போட்டிருப்பேன். கொஞ்சம் ஸ்பீடாக எல்லாத்தையும் காமிச்சா டைம் அதிகமாக ரொம்ப லாங்காக போயிடுச்சு வீடியோங்கிறதுனால கொஞ்சம் ஸ்பீடாக எல்லாமே காமிச்சிருந்தேன். பாசிப்பருப்பு சாம்பார் எப்போதும் போல தான். வெங்காயம், தக்காளி, பூண்டு, பச்சை மிளகாய் போட்டு ஒரு 2-3 விசில் விட்டு அதுக்கான தாளிப்பு தான். ஜீரகம், சோம்பு போட்டு பெருங்காயம் எல்லாம் போட்டு தாளித்து ஒரு கொதி விட்டு இறக்க வேண்டியதான். நான் கொஞ்சம் இன்றைக்கி புளியும் சேர்த்துருந்தேன். புளி ஒரே ஒரு ஸ்பூன் சாம்பார் தூள் சேர்த்து ஒரு கொதி விட்டு கொத்தமல்லி தூவி இறக்க வேண்டியதான். அவ்வளோதான். மதியம் அதுக்கப்புறம் லஞ்சுக்கு பீக்கங்காய் குழம்பு தான். பீக்கங்காவும் வாழைப்பூ பொரியலும் தான் செஞ்சுருந்தேன். இதுக்கு தேவையான உப்பு போட்டு நல்லா இப்போ ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் புளியை ஊற்றி இறக்கிட வேண்டியதான். நான் கொஞ்சம் இட்லி சாம்பாருக்கு கடைசியாக நெய் சேர்த்துப்பேன். நல்லா கொதி வந்துட்டு கொஞ்சோண்டு வெல்லம் சேர்த்தேன். கடைசியாக நெய் சேர்த்து இறக்க வேண்டியதான். அதுக்குள்ளே என் பையன் சாப்பாடு கேட்டு வந்துட்டார். இப்போ பீக்கங்காய் குழம்புக்கு சட்டியை போட்டிருந்தேன். இப்போ பையனுக்கு தோசை வச்சு கொடுத்துட்டேன்.
தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு நான் இதுக்கு குருமா குழம்பு மாதிரி தான் வச்சேன். ஆனால் பட்டை கிராம்புலாம் போடல, கடுகு ஜீரகம் போட்டு தான் தாளிச்சிருந்தேன். பட்டை கிராம்பு வேணாலும் சேர்த்துக்கலாம். பொரிஞ்சதுக்கப்புறம் பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம், பாதி சின்ன வெங்காயம் அப்படியே பொடிசாக தான் இருந்தது, அதனால் முழுசாக சேர்த்துக்கிட்டேன். ஒரு 2-3 அரிஞ்சு சேர்த்துக்கிட்டேன். இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் பக்கத்தில் சாதம் வெந்ததான்னு பார்த்தேன், இன்னும் கொஞ்சம் வேக வேண்டியது இருந்தது. இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளி அரிஞ்சு போட்டுக்கலாம். நான் அப்பப்போ அங்கே அருவாமனை வச்சுக்கிட்டு கழுவிட்டு அப்பப்போ அரியிறது தான். தக்காளியை சேர்த்துட்டு அதோட ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிட்டேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ அதிலேயே தேவையான அளவு உப்பும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அடி பிடிக்காமல் இருக்கும், அதுக்காக உப்பு சேர்த்து இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு 2-3 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அது நல்லா வதங்கட்டும். சாதம் வேகலை. குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு 3 ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். அவ்வளோதான். இது வதங்கினதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிட்டு மூடி போட்டு கொதிக்க விட வேண்டியதான். இதுக்கு இப்போ தேவையானதை அரைச்சிக்கலாம். நான் இன்றைக்கி தேங்காய் கூட ஒரு ஸ்பூன் சோம்பு, கொஞ்சமாக மிளகும் ஜீரகமும் சேர்த்து அரைச்சி சேர்த்தேன். இப்போ சாதம் வெந்துருச்சு, அதை வடிச்சிக்கலாம். ஏதாவது எமர்ஜென்சி இருந்தால் மட்டும்தான், டக்குன்னு வைக்கணுன்னா மட்டும்தான் குக்கரில் வைக்கிறது. மற்றபடி எப்போதுமே வடிக்கிறது தான் சாதம். அது நல்லா கொதி வரட்டும். அதுக்குள்ளே இட்லியும் ஊற்றி காமிச்சிடலான்ட்டு இட்லி ஒரு தட்டு மட்டும் ஊற்றினேன். தேங்காயும் திருவி எடுத்துக்கிட்டேன். சொன்ன மாதிரி சோம்பு, மிளகு, ஜீரகம் கொஞ்சம், அவ்வளோதான். அந்த கரண்டியால் ஒரு கரண்டியே ஊற்றிருக்கலாம். நான் சரி சின்ன கரண்டின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஊற்றிருந்தேன். அது நல்லா பொங்கியிருந்ததுனால நல்லா புஸ் புஸ்ன்னு குண்டாகவே வந்திருந்தது இட்லி. நல்லா இருந்தது சாஃப்டாக.
அதோட ஒரு 4 முந்திரி பருப்பும் சேர்த்துக்கிட்டேன். இதை இப்போ அரைச்சிட்டு வந்துடலாம். எனக்கு இந்த இட்லி ஊற்றி வச்சுருந்த அடுப்பு வந்து இப்போ தான் ஒரு போன வாரம் தான் சரி பண்ணினேன். இந்த ஊசி வச்சு குத்தி அந்த அடப்புலாம் எடுத்திருந்தேன். மறுபடியும் இப்போ ரொம்ப சிம்மில் எரிஞ்சுது, ஆவியே வரல. அப்புறம் இந்த அடுப்புக்கு மாற்றிட்டு இந்த குழம்பு அந்த பக்கம் மாற்றிட்டேன், சீக்கிரம் இட்லி வேகட்டும்ன்ட்டு. பையன் சாப்பிட்டு கிளம்பிட்டாங்க, பொண்ணுக்கு கொடுக்கணுன்ட்டு இந்த பக்கம் மாற்றிட்டேன். இப்போ கொதி வந்தோடனே பீக்கங்காவை அரிஞ்சு சேர்த்துக்கிட்டேன். இது நல்லா ஒரே கொதியிலே வெந்துடும் பீக்கங்காய். ரொம்ப நேரம் வேக விடணும்னு தேவையில்ல. பீக்கங்காவை மாற்றி வச்சுட்டேன். இப்போ அரைச்ச விழுதை சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து ஒரு கொதி வந்தோன்னே போதும். அதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அலசி ஊற்றிருந்தேன். அவ்வளோதான், போதும். இப்போ இது ஒரு கொதி வந்தோடனே இறக்கிக்கலாம். இப்போ இட்லி வெந்துருச்சு பாருங்கள். கொஞ்சம் தான் மாவு ஊற்றினா எவ்வளோ புசு புசுன்னு நல்லாவே வந்திருந்தது. ஒட்டெல்லாம் இல்லை. நான் தான் கொஞ்சம் அர்ஜென்ட்டாக எடுத்தேன். ஒட்டெல்லாம் இல்லை, நல்லா பொச பொசன்னு நல்லா இருந்துச்சு. இதே ரேஷியோவில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறுபடியும் சொல்கிறேன், எல்லா அரிசியும் கலந்து சாமை, குதிரைவாலி, தெனை, வரகு, இந்த 4 அரிசி தான் நான் போட்டிருந்தேன். இது 2 டம்ளரு, நம்ம ரேஷன் அரிசியில் 2 டம்ளரு, 3/4 டம்ளர் உளுந்து, ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் இதான் போட்டிருந்தேன். தோசையும் நல்லா வந்தது, இட்லியும் நல்லா வந்திருந்தது. இப்போ கடைசியாக வந்து வாழைப்பூ பொரியல் செய்யலான்ட்டு அது எப்போதும் போல் கடுகு, காஞ்ச மிளகாய் போட்டு தாளித்து போட்டு வேக விட்டுட்டேன். குழம்பும் நல்லா கொதித்து வந்துட்டு இதோட ஆஃப் பண்ணியாச்சு. கொஞ்சமாக கஸ்தூரி மேத்தி போட்டு இறக்கிட்டேன். கொத்தமல்லி இருந்தாலும் போட்டுக்கலாம், என்கிட்ட இல்லை, அதனால் கஸ்தூரி மேத்தி போட்டுக்கிட்டேன். வாழைப்பூவும் நல்லா வெந்துருச்சு. கடைசியாக தேங்காய் பூ போட்டு இறக்கிட்டேன். இதையும் ஆஃப் பண்ணியாச்சு. அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. பசங்களாம் கிளம்பிட்டாங்க. பசங்களாம் கிளம்பிட்டாங்க ஸ்கூலுக்கு. அவ்வளோதான். அந்தந்த பொருளை அந்தந்த இடத்துல எடுத்து வச்சோடனே ஓரளவு நீட்டாகிடுச்சு. ஆனால் இன்னும் துடைக்கலாம் இல்லை, அடுப்பு கவுண்டர் டாப்லாம் இனிமேல் தான் துடைக்கணும். இன்னும் நானும் எங்கள் ஹஸ்பண்ட் மட்டும்தான் சாப்பிடல. அவங்க சாப்பிட்டோன்னா எல்லாத்தையும் எடுத்து வைக்கணும். சரி, அதுக்குள்ளே அந்த சாம்பார்லாம் மாற்றி விளக்கறதுக்கு போட்டுடலான்ட்டு விளக்க போட்டிருந்தேன். அவ்வளோதான். இவ்வளோ தான் இன்றைக்கி ஜாமான். இதெல்லாம் நேற்று விளக்குன ஜாமான், அதெல்லாம் எடுத்து வைக்கணும். இதோட இந்த விலாக் முடியுது. கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். எல்லாருக்குமே நன்றி, நன்றி, நன்றி.